G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சித்திரை பதிமூன்று அன்று மாலை நாலு இருபதுக்கு ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கு. மீனத்திலிருந்து கும்பத்துக்கு ராகுவும் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு கேதுவும் பெயர்ச்சியாக இருக்கிற இந்த காலம் கடகராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடகராசிக்காரங்க ஏற்கனவே சோதனையில் இருக்கிறாங்க. அஷ்டம சனி வாக்கியப்படி இன்னும் ஒரு வருஷம் வேற இருக்குன்னு சொல்லிட்டாங்களே. அதே நேரம் வந்து குரு மே மாசம் பதினொன்னாம் தேதி குரு பெயர்ச்சியை அவர் வேற பன்னெண்டுல மறைய போறாரு. இந்த சூழல்ல ராகு கேது வேற ரெண்டு எட்டுக்கு வந்ததுன்னா என்ன ஆகுமோ அப்படின்ற ஒரு பதட்டம் வந்து ஜோதிடம் தெரிஞ்ச ஆட்களாக இருந்தா கண்டிப்பா வரும். ஆனா அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. வந்தாச்சு. இப்போ உங்களுக்கு பன்னெண்டுல குரு வந்து அந்த எட்டாம் இடத்து அஷ்டம சனியும் சரி அஷ்டம ராகுவும் சரி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளார எடுத்துக்க போகுது. அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பிளஸ்ஸா விளங்கும். அது மட்டும் இல்ல, உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வேலை தர்றவங்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்கலாம். அதே பழைய வேலையில இருந்தவங்களுக்கு உத்தியோக மாற்றங்கள் நடக்கலாம். அதுக்கெல்லாம் வந்து வாய்ப்புகள் இப்ப பிரகாசமா இருக்கும். முன்ன இருக்கிறத விட பெட்டரான வேலைக்கு தான் நீங்க போவீங்கன்றத கண்டிப்பா சொல்லலாம். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலையில தேடுறவங்களுக்கும் இது வந்து பொன்னான காலகட்டமா இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் வெளிநாட்டுல கிடைக்கலாம். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்க வந்து நிச்சயமா வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழிலோ அல்லது வெளி மாநிலம் சம்பந்தப்பட்ட தொழிலோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு யோகம்தான். அது மட்டும் இல்ல, தங்கம் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணவங்க கூட யோகம்தான். எதுல எச்சரிக்கையா இருக்கணும்னா, அரசு சார்ந்த துறை, அரசு சார்ந்த ஒப்பந்தங்கள் வாங்கி வேலை செய்யறவங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையை கடைபிடிக்க வேண்டிய நேரம் தான் இது. அவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பெரிய உதவியை செய்யாது. அதனால அவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். மற்றபடி எல்லா தொழில இருக்கிறவங்களுக்கும் யோகம் உண்டு. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயம்னு வரும்போது நிச்சயமா குடும்பத்துல வந்து அமைதி குறைவு ஏற்படும். ஏன்னா ரெண்டுல அஷ்டம சனி குடும்பஸ்தானத்தை பார்க்குது. போதாத குறைக்கு கேதுவும் ரெண்டுல வந்து நிற்கும் போது நிச்சயமா நீங்க வந்து வார்த்தைகளை பார்த்து தான் உதிர்க்கணும். அதே நேரம் சனி ராகுவோட சேர்ந்து மனைவி ஸ்தானாதிபதியும் ராகுவோட சேர்ந்து அஷ்டமத்துல நிக்கிறதுனால உங்களுக்கு வந்து அடிப்படை புரிதல் இருக்கும். ஏன்னா குருவோட பார்வை சனி மேல இருக்கிறதுனால ஒரு அடிப்படை புரிதல் கணவன் மனைவிக்குள்ளார இருந்தாலும் கூட சண்டைகள் வந்து வந்துகிட்டு தான் இருக்கும். அதனால வந்து இந்த குடும்ப விஷயத்துல நீங்க பெருசுபடுத்தாம, எந்த ஒரு சின்ன விஷயங்களையும் பெருசுபடுத்தாம போறதுதான் நல்லது. அது மட்டும் இல்லாம பிறருடைய குடும்பத்துல தலையீடு நீங்க இடாதீங்க. பிறருடைய குடும்ப விஷயங்கள்ல நீங்க தலையிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையற்ற வம்புகள் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய குடும்ப விஷயத்திலையும் பிறர் தலையிடாம நாசுக்கா தவிர்த்துருங்க. அது வந்து உங்களுக்கு நல்லதும் கூட.
குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு வரும்போது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க சற்று எச்சரிக்கை எடுத்துதான் ஆகணும். ஏன்னா இது வரைக்கும் குருவோட பார்வை அவங்கள டிபெண்ட் பண்ணிட்டு இருந்தது. இப்ப சனியோட பார்வையும் ராகுவோட பார்வையும் சேர்ந்து விழுறதுனால குழந்தைகள் விஷயத்துல எச்சரிக்கையை கடைபிடிச்சுதான் ஆகணும். குழந்தைங்களுக்கு ஆரோக்கிய கேடு, முதுகு வலி ஏற்படலாம், அல்லது வந்து அவங்களுக்கு சளி தொல்லை ஏற்படலாம். அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையோடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். அவங்களுக்கு உடம்பு அயற்சி வந்து அடிக்கடி ஏற்படும். அது அது தவிர்த்து மற்றபடி ஆரோக்கியம் வந்து சிறப்பாகவே இருக்கும். தாய் தந்தையுடைய ஆரோக்கியம் அப்படின்னு வரும்போது தாயோடைய ஆரோக்கியத்துல நீங்க கவனம் வச்சுக்க வேண்டியது நல்லது. தந்தையோடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். கடக ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகள் இந்த வருஷம் நல்லா படிக்கக்கூடிய அமோகமான யோகம் உண்டு. ஆனா விளையாட்டுகள்ல கேளிக்கைகள்ல கவனம் செலுத்தினா அது சிதறி போகுன்றத நீங்க மனசுல வச்சுக்கிட்டு படிப்பு மேற்கொள்ள வேண்டியது அவசியம். வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு போய் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி மிகுந்த யோகமாக இருக்கும். இந்த ராசிக்காரங்க ராகு கேதுவோடைய பெயர்ச்சி காலகட்டத்துல போய் சர்பசாந்தி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டத்துல இந்த பதினெட்டு மாதத்துல திருச்செந்தூர் முருகனையும் பழனி முருகனையும் திருப்போரூர் முருகனையும் பிரத்யங்கரா தேவி அல்லது காளி இவங்களை வணங்குறது மிகுந்த சிறப்பையும் யோகத்தையும் கொடுக்கும்னா அதுல ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. நன்றி, வணக்கம்.